சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, யாரெல்லாம் பான் கார்டு மற்றும் ஆதார் அட்டை வச்சிருக்கீங்களோ அனைவருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் பான் கார்டு வச்சுருந்தாலும் சரி, ஆதார் கார்டு வச்சுருந்தாலுமே சரி, வங்கியில் நீங்கள் லிங்க் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே கட்டாயம். அதை பற்றியும் சில வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்ற மாதிரி புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பான் கார்டு அப்படின்றது வங்கியில் நம்ம ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்க்கு மேலே எடுக்கணும்னாலும் சரி, இல்லைனா இன்கம் டேக்ஸில் வந்துட்டு நம்ம வரி செலுத்தணும் அப்படின்னாலும் இந்த பான் கார்டு அப்படின்றது இந்தியா முழுக்கவே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அதே போல் தான் ஆதார் அட்டை அப்படின்றது நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து குழந்தைகளை பள்ளிகளில் சேர்க்கறது, கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே இந்த ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ரெண்டுத்துலேயும் வந்து ஏதாச்சும் ஒரு தவறுகள் ஏற்பட்டாலும் ஃபுல்லாகவே கொலாப்ஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் சில தவறுகள் ஏற்பட்டிருந்தால் நமக்கு குறிப்பிட்ட டைமில் அபராதம் அப்படின்றதும் நம்ம செலுத்த நேரிடும். இன்றைய காலகட்டத்தில் பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டு எவ்வளவு முக்கியம் என்பது அனைவருக்கும் தெரியும். எந்த ஒரு நிதி பண பரிவர்த்தனைகளுக்கும் அரசு திட்டங்களுக்கும் இது கட்டாயமாகிவிட்டது. நிதி பரிவர்த்தனைகளை கண்காணிப்பதற்கும் மோசடி மற்றும் பண மோசடி நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் பான் கார்டு அவசியம் என்றாலும் பல்வேறு அரசாங்க திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களுக்கு ஆதார் கார்டு அவசியமாகும். இந்த இரண்டு வகையான ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டு ரெண்டையுமே நம்ம கரெக்டாக அப் டு டேட் அப்டேட்டாக வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வழிவகுத்துவிடும். அதாவது இப்போ நிறைய ஸ்கேம் அப்படின்றது நடக்க ஆரம்பிச்சிச்சு. பண மோசடி முக்கியமாக நிறைய நம்ம தமிழகத்தில் அதிகரிச்சுட்டே வந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச என்னோட ரிலேஷனில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு கூட பேன் கார்டை வச்சு வேற ஒருத்தர் யாரோ பணம் எடுத்துட்டு அதை கட்டாமல் அப்படியே விட்டுட்டு இப்போ அது ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு. ஸோ பேன் கார்டும் சரி ஆதார் கார்டும் சரி ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா உடனே வந்து அதை செஞ்சிருங்க. இன்கேஸ் அப்படி தவறுகள் இருந்தால் நிதி பரிவர்த்தனை மற்றும் அரசாங்க நலத்திட்டங்களுக்கு இடையூறு விளைவிக்கும். நீங்கள் உங்களோட பேன் கார்டில் ஏதாச்சும் பிழைகள் இருக்குது அப்படின்னா நீங்களாகவே நீங்கள் செல்ஃபாக வந்து அதை கரெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. என்எஸ்டிஎல் ஸ்பேஸ் பேன் அப்படின்ற வெப்சைட்குள்ளே போயிட்டீங்க, அதுதான் ஒரு அஃபிஷியலான வெப்சைட்டு. ஸோ அதில் பேன் கார்டு விவரங்களில் மாற்றம் இல்லை திருத்தம் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் கிளிக் பண்ணி உங்களோட பேன் கார்டு நம்பர் கேட்டிருப்பாங்க. அதை கொடுத்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டேட்டா எல்லாமே வந்து வந்துட்டுருக்கும். அதில் நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கான ஐடென்டி ப்ரூஃபாக ஏதாச்சும் ஒரு சாஃப்ட் காப்பி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணி ஒரு சில நேரத்திலே உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கான உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வந்துடும். ஸோ இப்படி தான் நீங்கள் பேன் கார்டில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மேற்கொள்ள முடியும். அதுவே ஆதார் அட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இ சேவை மையத்துக்கு போயிட்டோம் பிழைகளை திருத்திக்கலாம். இல்லைனா வீட்டில் இருந்தே இலவசமாக எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணாமல் நீங்கள் திருத்திக்க முடியும். அதுக்கு தான் வந்து அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க, W W W dot U I D A I dot G O V dot I N. So இந்த இணையதளத்திற்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே மை ஆதார் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதை வச்சு நீங்கள் ஈஸியாக லாகின் பண்ணிக்கலாம். என்ன தேவையான திருத்தங்கள் உங்களுக்கு மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, பெயர் மாற்றலாம், முகவரி, தே உங்களோட தொலைபேசி எண் இல்லைனா அட்ரஸ், இந்த மாதிரி எது மாற்றணும் அப்படின்னாலுமே அதற்கான ஐடென்டி ப்ரூஃபாக ஒன்று நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு சாஃப்ட் காப்பியாக நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வேணும் புதுசாக கார்டு அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு அதுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அங்கேயே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் ஈஸியாக உங்களோட திருத்தங்களை மேற்கொண்டு ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் அப் டு டேட் அப்டேட்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா பல நிதி இழப்பு அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.